எப்பயுமே வந்தோம்னா Vijaysethupathi ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போதெல்லாம் வந்து கடுப்பா இருக்கும். என்னன்னு சொல்லி, நாங்க இப்படி வந்திருக்கோம், நாங்க அப்படி போறோம், இது பேச போறோம், அந்த டாஸ்க்கை பத்தி பேச போறோம், இந்த டாஸ்க்கை பத்தி பேச போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு சொல்லுவாப்ல. இப்ப என்ன ட்விஸ்ட் கொடுத்துருக்காருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இவங்க வந்துட்டு வன்மத்தை கோட்டத்துக்கு அப்புறம் நிறைய வன்மங்கள்லாம் வெளில வந்துச்சு, அவங்களோட சுயரூபம்லாம் வெளில வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுல வந்துட்டு தரமான ஒரு சம்பவம் வந்துட்டு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இது வந்துட்டு சீக்வன்சி வந்துட்டு கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பேசுவார் அப்படிங்கிற மாதிரி இது ஃபர்ஸ்ட் ப்ரோமோல தெரிஞ்சு போச்சு. என்னன்னு பாக்கணும்னா நம்ம சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. அந்த 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். ஏன்னா எனக்கு ஒரு டிசர்வ் ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருங்க. போக போக பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது நம்மளுக்கே எக்ஸைட்மெண்ட் ஆகுது. இப்போ எபிசோட் வேற மாதிரி இருக்கும் போல, 9 எப்படா ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் மைண்ட்ல வந்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. எப்படா 9 ஆகும், எப்படா வாங்கடா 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 அப்படிங்கிற மாதிரி இருந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்தோன்னே அடுத்த ப்ரோமோ எப்போ வரும், அதுக்கு அடுத்த ப்ரோமோ எப்போ வரும், எப்படா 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 எப்படாங்கிற மாதிரி வந்துட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, எப்படியா இருந்தாலும் உனக்கு 8, 8:30 தான் அடுத்த மூணாவது ப்ரோமோ விடுவாங்க கண்டிப்பா தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு வீடியோ போட்டு அதுக்கப்புறம் எபிசோடு வந்து அது கிழிஞ்சு போயிடும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு பேசியிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா Vijaysethupathi சார் இது மாதிரி வந்துட்டு கோட்டை எடுத்தாச்சு, கோட்டை எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கோட்டை எடுத்தாச்சு. அதனால இவங்க வந்துட்டு இண்டிவிஜுவல் கேமா விளையாட விடலாம், இவங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு அதுலயாச்சும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொடுத்தா ஒரு சில பேர் வன்மத்தை கக்குறாங்க, ஒரு சில பேர் அமைதியா இருக்காங்க, ஒரு சில பேர் எனக்கு தேவையில்லடா சாமி அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. போக போக பாத்தீங்கன்னா தலைவன் வந்துட்டு ரயன் அண்ட் ராணோ அவங்க மேட்டர் வந்து இழுத்துட்டாப்ல. இழுத்தோன்னா சரி ஓகே சம்பவம் இருக்குடா, இன்னைக்கு எவனுக்குடா ரெட் கார்டு, எவனுக்குடா ஒயிட் கார்டு அப்படி எல்லோ கார்டு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு டவுட்லேயே இருந்தோம். அண்ட் போக போக பார்க்கும்போது வந்துட்டு அந்த ஒரு சீக்வன்ஸ் வந்துட்டு கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஏன்னா அதிகமா ஸ்ப்ரெட் ஆனது அதுதான். ஆக்சுவலா வந்துட்டு Vijaysethupathi பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியால வந்து ரொம்ப ஒரு அக்கறையோட பாத்துட்டு இருக்காப்ல. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அவரை பத்தி வெளியில எதுனா பேசுறாங்க, அவரை பத்தி என்ன சொல்றாங்க, அதெல்லாம் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இங்க வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு அவர் மேனேஜ் பண்ணிட்டு போறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு நிறைய இது சொல்லியிருந்தாரு, சௌந்தர்யா பத்தி நான் திட்டுறதுனால வந்துட்டு பேச விடல அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சீக்வன்ஸா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்துட்டு நிறைய ஒரு இதை வந்துட்டு சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்ணோம்னா கண்டிப்பா அவர் வந்துட்டு பாக்குறாரு. ஓகேங்களா, பார்த்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த ஒரு இதை மெயினா கேட்கறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, இப்ப ஏதாச்சும் ஒரு சம்பவமா அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும், அதை வந்துட்டு நல்லா ட்ரெண்ட் ஆக்கிடணும், அதை வந்துட்டு சோசியல் மீடியால ட்விட்டர்ல அதிகமா ஸ்ப்ரெட் ஆகிட்டு ஒரு ஹேஷ்டேக் ஒரு அளவுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு அந்த ஒரு இவர் சொல்றத பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. மேபி வந்து அந்த திருட்டு பிரியாணியை வச்சு சம்பவம் மறுபடியும் ரீகால் பண்ணோம்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா பாத்தீங்கன்னா அதை வச்சு பேசினா, அந்த திருட்டு பிரியாணி வச்சு பேசினா இன்னும் நிறைய அவங்களுக்கு வந்துட்டு நல்லா புத்திமதி வந்து சொன்ன மாதிரி இருக்கும். ஏன்னா நேத்து கூட அருண் வந்துட்டு எங்களை வந்துட்டு திருடி திங்கிறேன் திருடி திங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி வந்துட்டு சொல்றாங்க, மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. தெரிஞ்சிச்சுன்னா அது மட்டும் மஞ்சரிக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா கிளி கிளின்னு கிழிச்சு செஞ்சுருவாங்க தான் நல்லபடியா தெரியும். மேபி என் கண்டென்ட் வரக்காண்டி நீங்க இப்படி பண்ணணும்னா கண்டிப்பா அந்த ஒரு திருட்டு பிரியாணி குறும்படத்தை அவங்கள்ட்ட போட்டு காமிச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா அதான் உண்மை. நல்லா இருந்துச்சுன்னா தான் இது ஒரு செம்மையா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்ப அந்த ஒரு ரயன் ராணோ இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்ட மேட்ரு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. மேபி வந்துட்டு இந்த ஒரு மேட்ரு வந்துட்டு போகும்போது எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு பயங்கரமா ஒண்ணு போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு இதை வச்சுதான் இந்த ஒரு இன்னைக்கான எபிசோட முடியும், வேற இதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு வேற ஒரு பேச்சே கிடையாது, எங்களுக்கு இதான்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாரு. வேற அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற எந்த ஒரு சீக்வன்ஸுமே கிடையாது. ஓகேங்களா, எந்த ஒரு நீங்க வந்துட்டு நம்ம மஞ்சரி இது பேசினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இதெல்லாம் நடந்துச்சு இந்த வாரம். அதெல்லாம் வந்துட்டு எதுவுமே பேசாம தலைவர் வந்துட்டு இதுலயே இந்த வாரம் ஃபுல்லா ஒரு இது இந்த எபிசோட ஓட்டிடலாம், இந்த ஒரு வீக்கெண்ட் ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இதுலயே ஒரு குறியாவே இருக்காப்ல. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லியிருந்தேன், இது மாதிரி வந்துட்டு தலைவர் வந்துட்டு பயங்கரமான ஒரு குறிக்கோளோட இருக்காப்ல. அதனால வந்துட்டு தலைவர் வந்துட்டு இந்த ஒரு எபிசோட இந்த ஒரு இதை வச்சு சண்டை போட்டதை வச்சு கன்ஃபார்மா வந்துட்டு இந்த ஒரு வாரம் ஃபுல்லா ஓட்டிடுவாரு அப்படிங்கறது நல்லபடியா தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் பழைய வீடியோ நிறைய வீடியோ நான் சொல்லியிருந்தேன், அந்த ஒரு சண்டை எப்ப நடந்த வீடியோ எல்லாத்துலயுமே. அண்ட் அதை பத்தி தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து வந்திருக்குது. அதுல வந்துட்டு என்ன பண்ண போறாங்க, என்ன ஒயில்ட் கார்டு கொடுக்க போறாங்களா, எல்லோ கார்டு கொடுக்க போறாங்களா, ரெட் கார்டு கொடுக்க போறாங்களா, இதுல வந்துட்டு ராணுவ மேல தப்பா ரயன் மேல தப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ஒரு கொஸ்டின் போயிட்டு இருக்குது. இருந்தாலும் மேபி வந்துட்டு மக்கள் மனசுல வந்துட்டு யாருக்கு இருக்குன்னா ராணுவ தான் தப்பு பண்ணாரு, ராணுவ தான் வந்துட்டு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் ஒரு போல் போட்டிருந்தேன். அதுல கூட கொடுத்திருந்தாங்க ராணுவா ரயனா சத்யாவா ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ராணுவுக்கு ரயனுக்கு அதிக ஓட்டு வந்துச்சு. அதுல வந்துட்டு யாருக்கு ரயனுக்கு தான் வந்துட்டு ராணுவுக்கு தான் வந்துட்டு பயங்கரமான ஓட்டுலாம் வந்துட்டு அதிகமா வந்துச்சு. மேபி எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்துட்டு ராணுவ வந்துட்டு மக்கள் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்க. மேபி வந்துட்டு ரயன் மேலதான் ஃபுல் அண்ட் ஃபுல் அங்க வந்துட்டு தப்பே. கிட்டத்தட்ட அங்க ஒரு தெரியாம நடந்த ஒரு சீக்வன்சிக்கு அடிக்க ஓடுனது வந்துட்டு யாருன்னு அந்த ஒரு கேம் முடிஞ்சு அடிக்க ஓடுனது வந்துட்டு ரயன். இவருக்கு தான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்சி வந்துட்டு அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம அவர் வந்துட்டு ராணுவ ரயன் பேசிட்டு போது வீக்கெண்ட் என்ன நடக்க போதோ என்ன பண்ண போறோமோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரயன் வந்துட்டு ராணுவ கேட்டாரு. அது கூட நேற்று நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு சீக்வன்சிக்கு வந்து பயங்கரமா வந்துட்டு அந்த ஒரு கண்டிப்பா பேச போறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vijaysethupathi சார் வந்துட்டு பேச போறாரு. அது என்ன பண்ண போறாரு, யாருக்கு எல்லோ கார்டு யாருக்கு ஒரு ரெட் கார்டு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் வெயிட் பண்ணி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. பாய்.